அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு புரியாமல் பேசுபவர்கள். புரியாமல் பேசுபவர்கள் பூ உலகில் பலர் உண்டு. புரியாமல் பேசுபவர்கள் பூ உலகில் பலர் உண்டு. புரியும்படி கூறிடினும் புரிய மாட்டார் சில பேர்கள். புரிந்தும் புரியாதது போல் சில சமயம் பேசிடுவார். புரிந்தும் புரியாதது போல் சில சமயம் பேசிடுவார். புரியாததை புரிந்தபடி புதுவிதமாய் பதில் உரைப்பார். புரிந்திடுவார் என்று நாமும் பரிந்து பேசி கூறினாலும் புரிந்திடுவார் என்று நாமும் பரிந்து பேசி கூறினாலும் புரியாமலே பேசிடுவார் போதுமென்று கூறும் வரை. புரிந்திடுவார் தெரிந்திடுவார் என்று நாமும் காத்திருந்தால் புரிந்திடுவார் திருந்திடுவார் என்று நாமும் காத்திருந்தால் புரிந்து கொள்ளும் எண்ணமின்றி புதுக்கதையை தான் உரைப்பார். அதுபோன்று இருப்பவரை புரிய வைக்க முடியாது. அதுபோன்று இருப்பவரை புரிய வைக்க முடியாது. அவருக்கு நீ புரிய வைத்தால் ஆகாது எது ஒன்றும். அவராக புரிந்து கொண்டு அதற்கேற்ப வாழும் வரை அவராக புரிந்து கொண்டு அதற்கேற்ப வாழும் வரை அகிலத்தார் அனைவருமே அமைதியாக இருந்திடலாம். அவர்களை நாம் புரிந்து கொண்டு அவர்கள் போல் வாழாமல் அவர்களை நாம் புரிந்து கொண்டு அவர்கள் போல் வாழாமல் நம்மைப் போல நாம் வாழ்ந்து நல்ல பெயர் பெற்றிடலாம். புரிந்து வாழ எண்ணம் கொண்டு புரிந்து கொண்டால் நல்லதுதான். புரிந்து வாழ எண்ணம் கொண்டு புரிந்து கொண்டால் நல்லதுதான். புரியாமல் போனாலோ புவி வாழ திண்டாட்டம்தான். புரியாமல் பேசுபவர்கள் பூ உலகில் பலர் உண்டு. புரியும்படி கூறினும் புரிய மாட்டார் சில பேர்கள். புரிந்தும் புரியாதது போல் சில சமயம் பேசிடுவார். புரியாததை புரிந்தபடி புதுவிதமாய் பதில் உரைப்பார். புரிந்திடுவார் என்று நாமும் பரிந்து பேசி கூறினாலும் புரியாமலே பேசிடுவார் போதுமென்று கூறும் வரை. புரிந்திடுவார் தெரிந்திடுவார் என்று நாமும் காத்திருந்தால் புரிந்து கொள்ளும் எண்ணமின்றி புதுக்கதையை தான் உரைப்பார். அதுபோன்று இருப்பவரை புரிய வைக்க முடியாது. அவருக்கு நீ புரிய வைத்தால் ஆகாது எது ஒன்றும். அவராக புரிந்து கொண்டு அதற்கேற்ப வாழும் வரை அகிலத்தோர் அனைவருமே அமைதியாக இருந்திடலாம்.
அவர்களை நாம் புரிந்து கொண்டு அவர்கள் போல் வாழாமல் நம்மைப் போல நாம் வாழ்ந்து நல்ல பெயர் பெற்றிடலாம். புரிந்து வாழ எண்ணம் கொண்டு புரிந்து கொண்டால் நல்லதுதான். புரிந்து வாழ எண்ணம் கொண்டு புரிந்து கொண்டால் நல்லதுதான். புரியாமல் போனாலோ புவி வாழ திண்டாட்டம்தான். வணக்கம்.